புது வரலாறொன்று உருவெடுக்குது, உன் பெயர் அதில் இல்லை.
இங்கே ரொம்ப அற்புதமான வார்த்தை, புதிய வரலாறு ஒன்று உருவெடுக்குது, உன் பெயர் அதில் இல்லைன்னு. இது நான் ரொம்ப புரிகிற பாஷை கூட சொன்னேன். இன்றைக்கி எல்லாரும் பைபிள் பைபிள்னு சொல்லின்னுக்கிறானுங்க. இந்த பைபிளுங்கிறது என்ன? இயேசுநாதர்கிட்ட போய் யார் கண்ணு தெரிஞ்சுது, எந்த முடவன் நடந்தான், எந்த பேய் பிசாசு ஓடிச்சு, எந்த செத்தவன் போச்சான், யார் அவரை முப்பது வெள்ளிக்காசு காட்டி கொடுத்தான், யார் கோழி கூவத்துக்குள்ளே இவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொன்னான், இதெல்லாம் தானே பைபிளு. அப்போ அது இயேசுவுடைய வரலாறு அல்ல, இயேசுவை சுற்றி இருந்தவங்களுடைய வரலாறு. பாகவதம்னா என்ன? கிருஷ்ணர்கிட்ட இருந்த சாணூர மன்னர்கள், கம்சன், அவர் அழிக்க வந்த சகடாசுரன், ஜராசந்தன், துரியோதனன், கௌரவாதிகள், பஞ்ச பாண்டவர்கள் எல்லாம் சேர்ந்தா அதுதான் பாகவதம். ராமாயணம்னா என்ன? ராமரை பற்றி அதில் இருக்குது. ராவணன், குகன், சீதை, லட்சுமணன், பரதன், சத்ருகனன், இந்திரஜித்து, இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் ராமாயணம். ஸ்ரீடி பாபா கதை என்ன? சரித் மானஸ். அவர்கிட்ட யார் போனால், அவர் யாருக்கு என்ன அறிவுரை கொடுத்தாரு, யாருக்கு டெலிவரி பார்த்தாரு, யாருக்கு எட்டு ரூபா கொடுத்தாரு, யார் அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் தான் கதை. அப்போ உலகத்தில் அப்பப்போ ஒரு வரலாறு உருவெடுக்குது. ஸ்ரீடி பாபா ஒரு வரலாறு, ராமாயணம், கிருஷ்ணர், இயேசு, புத்தர்லாம் ஒரு ஒரு வரலாறு. அவங்க காலத்தில் கண்டெம்பரரி சொசைட்டின்னு சொல்லுவாங்க, யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள பற்றி தான் அந்த வரலாற்றில் பதிவாக போகுது. அந்த மாதிரி நான் இப்போ ஒரு வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இந்த வரலாறு பிற்காலத்தில் யாராவது பூஜை ரூமில் வச்சு sivashankarbaba சரித்தம்னு படிக்கிற போது அது என் கதையா? உங்கள் கதை. யார் இங்கே வந்து கேமரா வச்சுன்னு உட்காந்துருந்தாங்க, யார் பாட்டு பண்ணாங்க, யார் மணி அடித்தாங்க, யார் பூஜை பண்ணாங்க, இதெல்லாம் தான் அதில் வரப்போகுது. அப்போது நான் எழுதி கொண்டிருக்கிற, உருவாக்கி கொண்டிருக்கிற வரலாறு என்னுடையது அல்ல, உன்னுடையது. I am writing your story. உங்களுடைய வரலாற்றையும் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். என் கதை என்ன ஆகுது? நான் தான் காலையில் எழுந்திரிச்சு ராத்திரி வரைக்கும் உனக்கு தான் வேலை செஞ்சுனுக்குது. எனக்குன்னு ஒரு வரலாறே கிடையாது. வர்றவன் போகிறவனுடைய வரலாறு, நம்ம என்னெல்லாம் சாதிச்சிருக்கோங்கிற வரலாறு. இது ஜனங்களுக்கு புரியணும். புதிய வரலாறு ஒன்று உருவெடுக்குது, உன் பெயர் அதில் இல்லை. நீ ஏதாவது ஒரு வகையில் அதில் இடம் பிடிக்கணும். என்னை திட்டியாவது பிடி, இல்லை என்னை கைங்கரியம் பண்ணியாவது பிடி. என்னை திட்டினாலே உன் பேர் வரும். சிசுபாலன் பேர் வரலையா? முப்பது காசு காட்டி கொடுத்த ஜுடாஸ் காரியோட்டோட பேர் வரலையா? அப்படியாவது பண்ணி தொலை, என் வரலாற்றில் உன் பேர் வரும். I am writing my story. நான் என் கதையை எழுதி கொண்டிருக்கிறேன். Hence it is a mystery அப்படின்னார் ஒரு நண்பர் எனக்கு கடிதம் எழுதுகிற போது. அதாவது my story நான் எழுதுகிறேன், மிஸ்டரி ஆகுது. Sivashankar Baba is writing his story. ஆகாசத்தில் இருக்கிற ஆண்டவனுடைய வரலாற்றை எழுதுகிறாரு, his story. So Baba's life is becoming history அப்படின்னார்.
When somebody writes his story, that becomes history. When you write your story, it still remains a mystery. எவ்வளோ அற்புதமான வார்த்தை பிரயோகம் பாருங்கள். ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் எனக்கு எழுதினார், சத்தியமூர்த்தின்னு சொல்லி அந்த காலத்தில். ஸோ நான் செய்கிற எல்லாமே ரொம்ப டீப்பான விஷயங்கள். ஆனால் நானே சொன்னால் கூட உங்களுக்கு அந்த நேரத்துக்கு கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குது, அப்புறம் மறந்துடுறீங்க. இதுதான் ப்ராப்ளம். ராமாயணத்தில் ராமர் வாலியை வதம் பண்ணார். சுக்ரீவன் கூட சேர்ந்துன்னுட்டு வாலியை வதம் பண்ணார். அப்போ சொன்னார், இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிச்சு, இப்போ சீதையை தேடி போகிறதுக்கு செட் ஆகாது காடில், அதனால் மழை காலம் நின்ன உடனே நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சுக்ரீவனும் எல்லாரும் சொல்லிட்டு போட்டானுங்க. அவன் குரங்கு போயிருந்தானே, போய் ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு அட்டடிச்சுன்னு சுற்றிக்கின்னு இருந்தானுங்க. ராமர் லக்ஷ்மணா என்னடா அவங்க வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, மழை நின்று போச்சு, ஆளுங்களை காணுமேங்கிறார். அப்போ லக்ஷ்மணன் கோவமாக போனான். இந்த ப பசங்க இப்படி ராஜ்யத்தெல்லாம் மீட்டு கொடுத்தா கூட நன்றி இல்லாத சுற்றின்னுக்கிறாங்களேன்ட்டு. அப்போ ஆஞ்சநேயர் பார்க்குறாரு, லக்ஷ்மணன் கோவத்தோடு வர்றான்னு சொல்லி வாலியினுடைய மனைவி தாரை இருக்கால்ல, விதவை, வெள்ளை புடவை கட்டுனுக்கிற, அவளை கொண்டாந்து முன்னால் நிற்க வச்சிடுறான். அவளை வெள்ளை புடவையில் பார்த்த உடனே லக்ஷ்மணனுக்கு எங்கள் அம்மா எங்கள் சித்தி பெரியம்மாலாம் இப்படி தானே இருக்காங்க, தசரதி இறந்து போட்டான். அப்போ அந்த கோவம் தன் தாய்மார்கள் ஞாபகம் வந்த உடனே குறைஞ்சிருது அவனுக்கு. அப்போ ஆஞ்சநேயர் சொல்கிறார், இவங்களெல்லாம் மன்னிச்சிடு, குரங்கு பசங்க இப்படி தான் இருப்பானுங்க, இதை வந்துடுறோம் நாங்கள் அப்படின்னு இவங்க கிளம்புனாங்க. இது ராமாயணத்தில் வர்ற ஒரு இன்சிடென்ட். இப்போ நீங்கள்லாம் கூட அப்படி தான். கடவுள் உங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணிட்டார் ஏற்கனவே. என்ன வசதியாக தாங்கிறீங்க, கண்ணு காது வாய் முகலாங்குது, இருக்கிறதுக்கு ட்ரெஸ் இருக்குது, ஒரு இடங்குது, நல்லா தான் இருக்கீங்க நீங்கள். நீங்கள்லாம் கடவுளுக்கு ஏதோ ஒரு வகையில் வேலை செய்கிறேன்ட்டு எப்படி ராமருக்கு நாங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டு மறந்து போட்டானுங்கள்ல, அவங்க ஜல்சா வந்தானுங்க. அந்த மாதிரி நீங்களும் ஜல்சா ஆகுறீங்க. ராமர் அவர் வேலையை பண்ணிட்டாரு, நீ உன் வாக்கை காப்பாற்றலை, உன்னை நல்லா தானே வச்சுருக்காரு. ஆனால் உங்களுக்கு கடவுளுக்கு ஏதாவது ஒரு வகையில் கைங்கரியம் செய்யணுன்ட்டு நம்ம ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், நம்ம உருப்பட்டுட்டா அதை பண்ணணுங்கிற எண்ணம் வர்றதில்லை. யாரும் பத்து பேர் வேலை செய்வான், மீதி தொண்ணூறு பேர் அந்த பத்து பேர் வேலையிலேயும் ஜல்சாவாக உட்காந்துன்னு இருப்பான். That is what is happening. அதனால் உங்களுக்கும் வாலியோட வானர பட்டாளத்துக்கும் ஒன்றும் வித்தியாசமே இல்லை. நீங்களும் அவங்கள மாதிரி தான் இருக்கீங்க. God has given you peace, but you have not kept up your promise of reciprocating the good which God has already done for you in rhyme or reward. இதுதான் உண்மையான நடந்தது. அதே மாதிரி ராமர் கடவுள், இன்றைக்கி ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். இப்போ ராமர் சீதையை மீட்டுட்டு வந்தார். அதுக்கு முன்னால் பாவம் நெருப்புலேயே அந்த பொம்பளையை போக சொன்னார். வந்து ராமராஜ்யத்தை ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஒரு தர்ம பரிபாலனத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
ஆனால் அந்த வண்ணாம் புத்தின்னு ஒன்று, ராமர் ராஜான்னு தெரியுது, தனக்கு மேலேன்னு தெரியுது, அவர் நம்மளோட அறிவாளியாக தான் இருப்பாருன்னு தெரியுது, தவம் செஞ்சிருக்காருன்னு தெரியுது. அவர் அகஸ்தியரும் பரத்வாஜரும் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் கொண்டாடின நிலையில் இருக்கிறாருன்னு தெரியும், ஆனானப்பட்ட ராவணனை வதம் பண்ணி வந்திருக்காருன்னு தெரியும், நேர்மை தவறாத ராஜா அவனும் தெரியும். இதெல்லாம் மறந்து போயிட்டு அந்த வண்ணானுக்கு ஒன்று தான் தெரிஞ்சது, சீதை எவங்கிட்டையும் இருந்துட்டு வந்தா, அப்போ அவன் கற்பழிக்காம இருந்திருப்பான், எவங்கிட்டயோ போயிட்டு வந்த பொம்பளை வச்சுன்னு இந்த ராஜா குடும்பம் நடத்தின்னு இருக்கிறாருன்ட்டு அவன் வந்து உளறின்னு இருந்தான். புரிஞ்சுப்பாரு. அவன் வந்து ராஜா மேலே மரியாதைலாம் வரல அவனுக்கு, இவ்வளோ தெரிஞ்சும் மரியாதை வரல. சீதை யாருக்கிட்ட படுத்துட்டு வந்தாங்கிற ஆராய்ச்சியில் உக்காந்துட்டு அவன் ராமரை குறை சொல்லின்னு உட்காந்துருந்தான். அந்த மாதிரி தான் நம்ம ஜனங்களும், நீயோ இல்லை யாரோ, இந்த நல்லதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு படுறதே இல்லை. ஏதாவது குறைங்களை கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு தேடிக்கின்னே இருப்பீங்க, எதில் தப்பு கண்டுபிடிக்கலாம், என்ன குறை, அந்த மாதிரி ஆராய்ச்சி புத்தி. ஆராய்ச்சி கூட நல்ல ஆராய்ச்சி இல்லை, குதர்க்கமான ஆராய்ச்சி தான். இதான் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எல்லா காலத்துலேயும் ராமராஜ்யம் இருக்குது, ராமர் இருக்கிறாரு. நான் ஆனால் குகப்பெருமான்களும் இல்லை, அண்டு என்ன ரிஷிகளும் சித்தர்களும் இல்லை, ஒன்லி வண்ணாங்க தாங்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி சொதப்புறந்தோம் வண்ணானுங்க தாங்கிறாங்க எல்லா இடத்துலையும். எந்த ஒரு நல்ல விஷயம் அவங்க கண்ணில் படுறதில்லை. They always look for some spicy matter. அதில் தான் அவனுக்கு கிக்கு. லோகோ பின்ன ருசி. அவன் அவன் என்னவோ அந்த மாதிரி தான் இந்த உலகத்தை பார்ப்பான். நல்லவன் நல்ல விதமாக பார்ப்பான், கெட்டவன் கெட்ட விதமாக பார்ப்பான். ஸோ எல்லா காலத்துலேயும் இதுதான் ப்ராப்ளம்.